வணக்கம் நண்பர்களே. மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விரதம் தொடங்கும் நேரம், வழிபாடு முறை, உச்சரிக்க வேண்டிய எளிய மந்திரங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகா சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும் என்று நம் முன்ஜென்ம பாவங்கள் முதலானவை கூட விலகும் என்கிறது சிவபுராணம். அம்பிகைக்கு நவராத்திரி, ஆடல் வல்லானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி என்பார்கள். மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் வருகிற மகா சிவராத்திரி பலன்களையும் புண்ணியங்களையும் தரக்கூடியது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். சிவபெருமானுக்குரிய விரதத்திலே சிறப்பானதொரு விரதமாக போற்றப்படுவது மகா சிவராத்திரி வைபவம்தான். அதனால்தான் மகா சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும், நம் முன் ஜென்ம பாவங்கள் எல்லாம் விலகும் என்கிறது சிவபுராணம். மகா சிவராத்திரி நான்கு கால பூஜை நேரம். முதல் கால பூஜை. சிவராத்திரியில் முதல் கால பூஜை நேரம் மாலை ஆறு இருபத்தஞ்சு மணி முதல் இரவு ஒன்பது இருபத்தெட்டு மணி வரை ஆகும். முதல் கால பூஜையில் பஞ்சகாவிய அபிஷேகம் செய்யப்படும். சந்தனப்பூச்சு, வில்வம், தாமரை அலங்கார அர்ச்சனை செய்யப்பட்டு பச்சை பயிறு பொங்கல் நைவேத்தியம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்படும். இரண்டாம் கால பூஜை. இரண்டாம் கால பூஜை நேரம் ஒன்பது இருபத்தெட்டு மணி முதல் பன்னெண்டு முப்பத்தொன்னு வரை ஆகும். பால், தயிர், நெய் கலந்த ரவை, அதனுடன் சர்க்கரை கலந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்படும். பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து அரைத்து சிவபெருமானுக்கு சாற்றப்படும். இதன் பின்பு துளசி அலங்காரம், வில்வம் அர்ச்சனை செய்யப்பட்டு பாயாசம் நைவேத்தியம் செய்யப்படும். மூன்றாம் கால பூஜை. மூன்றாம் கால பூஜையானது நள்ளிரவு பன்னெண்டு முப்பத்தொன்னு மணி முதல் அதிகாலை மூணு முப்பத்தி நாலு மணி வரை ஆகும். தேன் அபிஷேகம், பச்சை கற்பூரம் சாற்றுதல், மல்லிகை பூக்களால் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்படும். எள் பிசைந்து செய்யப்பட்ட சாதம் நைவேத்தியம் செய்யப்படும். நான்காம் கால பூஜை. நான்காம் கால பூஜையானது அதிகாலை மூணு முப்பத்தி நாலு மணி முதல் காலை ஆறு முப்பத்தி ஏழு மணி வரை நடைபெற உள்ளது. நான்காம் கால பூஜையில் கரும்புச்சாறு அபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்யப்படும். நந்தியாவட்டை மலர் சாற்றப்படும். அல்லி நிலோர்பலம், நந்தியாவர்த்தம் அலங்காரம் செய்யப்பட்டு ஈசனுக்கு அர்ச்சனை செய்யப்படும். சுத்தான நைவேத்தியம் நடைபெறும். viratham. மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள் சிவராத்திரிக்கு முதல் ஒரு நாள் வேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். இயலாதவர்கள் இரவு பொழுதில் எளிமையான எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை எடுத்துக்கொள்ளலாம். மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வீட்டில் உள்ள சிவபெருமானின் படத்திற்கு தீப தூப ஆராதனை செலுத்தி வழிபட வேண்டும். தொடர்ந்து அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் மீண்டும் குளித்துவிட்டு சிவபூஜையை இல்லத்தில் செய்ய வேண்டும். அருகில் உள்ள சிவன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு வழிபடுவது மகத்துவம் மிக்கது.
சிவராத்திரி முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை உண்ணலாம். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.